வணக்கம். ழகரமும் தமிழும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. ழகரமும் தமிழும். தமிழுக்கு முதலாம் அகரம், தமிழென்ற அமிழ்துக்கு சிறப்பாம் ழகரம். தமிழுக்கு முதலாம் அகரம், தமிழென்ற அமிழ்துக்கு சிறப்பாம் ழகரம். குழைந்து வரும் ழகரம் தமிழுக்கு அதிமதுரம். குழைந்து வரும் ழகரம் தமிழுக்கு அதிமதுரம். பலரது வாயில் இது நுழைவது கடினம், நுழைந்து விட்டால் அது அமிழ்தம். பலரது வாயில் இது நுழைவது கடினம், நுழைந்து விட்டால் அது அமிழ்தம். அடிக்கடி ழகரத்தை உச்சரித்தால் கூம்பு சுரப்பியும் குதூகலிக்குமாம், உடலுக்கும் உறுதியைத் தருமாம் ழகரம். அடிக்கடி ழகரத்தை உச்சரித்தால் கூம்பு சுரப்பியும் குதூகலிக்குமாம், உடலுக்கும் உறுதியைத் தருமாம் ழகரம். இலக்கணத்தில் இடையெழுத்து இடையினத்தின் மெய்யெழுத்து ழகரம். இலக்கணத்தில் இடையெழுத்து இடையினத்தின் மெய்யெழுத்து ழகரம். தமிழுக்கு ழகரம் தனிலயம். அழகு தமிழுக்கும் அழகு சேர்ப்பது ழகரம். அதுவே தமிழர் எமக்கெல்லாம் மகுடம். தமிழுக்கு ழகரம் தனிலயம். அழகு தமிழுக்கும் அழகு சேர்ப்பது ழகரம். அதுவே தமிழர் எமக்கெல்லாம் மகுடம். குழலிலும் யாழிலும் மழலை மொழியிலும் ழகரம். தழுவிடும் மழையிலும் கொழு கொம்பிலும் ழகரம். குழலிலும் யாழிலும் மழலை மொழியிலும் ழகரம். தழுவிடும் மழையிலும் கொழு கொம்பிலும் ழகரம். செழித்த செடியிலும் பழுத்த பழத்திலும் ழகரம். செழித்த செடியிலும் பழுத்த பழத்திலும் ழகரம். அழகன் திகழன் உழவன் கிழவனென அழகாய் நாக்கில் குழைந்து வரும் ழகரம் சிறப்பே. அழகன் திகழன் உழவன் கிழவனென அழகாய் நாக்கில் குழைந்து வரும் ழகரம் சிறப்பே. அமிழ்தான தமிழுக்கு அணிகலனாம் ழகரம். அழகு தமிழுக்கு அழகே அழகு ழகரம். அமிழ்தான தமிழுக்கு அணி கலனாம் ழகரம். அழகு தமிழுக்கு அழகே அழகு ழகரம். அழகு தமிழுக்கு அழகே அழகு ழகரம். நன்றி, வணக்கம்.